பரலோக மன்னா, September பதினான்காம் தேதி. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் மற்றும் பத்தொன்பதாம் வசனம். புறஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரர் என்று விரோதமாக பேசும் விஷயத்தில் அவர்கள் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு அவற்றை நிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல்நடக்கையுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள். தேவன் பேரில் பற்றுதலாய் இருக்கிற மனசாட்சியின் நிமித்தம் ஒருவன் அநியாயமாய் பாடுபட்டு உபத்திரவங்களை பொறுமையாய் சகித்தால் அதுவே பிரீதியாயிருக்கும். வசனங்களுக்குரிய விளக்கம். நாம் ஒரு சிலரால் தீமை செய்கிறவர்கள் என தீர்க்கப்படலாம். ஆனால் நம்மை அறிந்தவர்களும் நம்மை சுற்றிலும் இருக்கிறவர்களும் நம் நல் நடத்தைகளையும் வார்த்தைகளையும் நியாயமான நல் ஒழுக்கங்களையும் பார்த்து நம்மை நல்லவர்கள் என்று சொல்லத்தக்கதான முன்மாதிரியான ஜீவியம் ஜீவிக்க வேண்டும். இதன் மூலமாகவே தேவன் அவருடைய குமாரன் மூலம் மகிமைப்படுத்தப்படுவார். அதாவது நம் நடத்தைகளை காண்கின்றவர்களும் தீதான குற்றங்களை நம் பேரில் பொய்யாய் பேசினதை உணர்ந்து தேவனை வழிபடும் வாய்ப்பையும் ஏற்படுத்தும். ஆமேன்.